ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? இப்போ கொஞ்ச காலமாக எல்லாருமே ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கர்மா, கர்மா வந்து ஆஹ், ஒரு பெண்மணியை, அதாவது ஒரு மனைவி ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு இழைக்கிற கொடுமைக்கு வந்து ஆஹ், கர்மா தண்டனை வழங்கும், கர்மா வந்து தன்னுடைய இதை காட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய டைலாக்லாம் எடுத்து எடுத்து ஆதரவாக பேசிகிட்டு இருக்கீங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையாகவே என்ன நடக்குதுன்றதை வந்து நீங்கள் கூட இருந்து பார்த்தீங்களா? யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, இல்லை மூணு பேரும் ஒன்று தானா, என்ன ஏதுன்றது நீங்கள் கூட இருந்து பார்த்தீங்களா? நீங்கள்லாம் வந்து கர்மாவை பற்றி பேசுகிறீங்களே, பார்த்துங்க, அந்த கர்மா உங்களை திரும்ப அடிச்சிட போகுது. தவறான ஒரு விஷயத்துக்கு துணை போயிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ரொம்ப பரிதாப மலையை அள்ளி கொட்டுறீங்க. என்னதான் வந்து இந்த வலைத்தளத்தில் சில சகோதரிகளாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், உண்மைத்தன்மை என்ன, உண்மையாக என்ன நடக்குது, இத்தனைக்கும் கூட இருந்த சில பேர் கூட இவங்களோட உண்மையான முகத்தை வந்து கிழிச்சி காட்டினாலும் சில கமெண்டர்ஸ்க்கு வந்து புரிய மாட்டேங்குது. தவறான ஒருத்தவங்களுக்கு வந்து பரிதாபப்படுறோம், தவறான ஒருத்தவங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்குறோன்ற ஒரு ஒரு விழிப்புணர்வே உங்களுக்குலாம் வரலையா? விழிப்புணர்ச்சியே வரலையா? ஆ நீங்களாம் எந்த ரீதியில் வந்து போயிட்டு இப்படி ஒரு பரிதாப மலை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அங்கிட்டு ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு என்னது கண்டென்ட் இல்லையாமா, ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பு வருது. என்னது ஹவுஸ் அரெஸ்ட்டு, அடைச்சி வச்சுருக்காங்க, உண்மை உண்மை என்ன, இந்த மாதிரி பண்ணலாமா, இவங்களுக்கு இது நடந்திருக்கு அது நடந்திருக்கு, நான் தான் போய் காப்பாற்றினேன் மக்களே, இப்படி அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து வரிசையாக போட்டுட்ருக்காரு வீடியோஸை. அதுக்குள்ளேயும் போயிட்டு நீங்கள்லாம் பண்ணுற ஏங்க, ஒரு கண்டென்ட்டு கண்டென்ட் இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கனாலே அது கண்டென்ட்டு தாங்க. புரியுதுங்களா? புரியுதுங்களா? அது கூடவா தெரியாமல் நீங்கள்லாம் வந்து பார்த்துட்ருக்கீங்க? ம் என்னங்க, கண்ணு முன்னாடி சின்ன பிள்ளைங்களுக்கு கூட புரியும் ஒரு நாடகத்தோட என்னது வீரியம் எப்படி இருக்கும், உண்மையான ஒரு விஷயத்துக்கான வீரியம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து வேறுபடுத்தி பார்க்குற தன்மை கூட உங்களுக்கு இல்லையா? ம் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்கிறீங்க. கள்ளக்காதல் அதாவது காதல்லையும் நல்ல காதல் கள்ளக்காதல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவை பயன்படுத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிந்துணர்வு இல்லை, ஒன்றா வாழலை, ஆறு வருஷமாக ஒன்றா வாழலை அப்படின்னா ஒன்று அந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும், இல்லையா அதுக்கான நடவடிக்கை எடுத்து கணவனை அல்லது மனைவியை ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கணும். இதில் ஏதாவது நடந்ததா? அதை விட்டுட்டு பர்சனலாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் வலைத்தளத்தில் வந்து உக்காந்துட்டு இருக்கும்போது மட்டும் அப்படியே உல்டாவாக ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமாக பேசிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏங்க, ஒரு ஒரு நாட்டிலேயே ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க, ஒரே ஒரே இடத்துல ஒரே ஊரில் இருந்துக்கிட்டு இப்படி அலப்பறைகள் பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கூட நம்பிட்டு நீங்கள்லாம் வந்து இப்படி கண்மூடித்தனமாக எப்படிங்க பரிதாபப்படுறீங்க? அது மட்டும் இல்லை, அள்ளி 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 உங்கள் ஆதரவை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க? சில பேர் சொல்கிறீங்க பாவம், நீங்கள் ரொம்ப ரொம்ப பாவம், நீங்கள் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க, உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை தேவை. வாழ்க்கை தேவை தான். யாரும் அதாவது ஒவ்வொருத்தரும் இந்த பூமியில் வந்து வாழ தான் பிறந்திருக்கோம். ஆனால் அந்த வாழ்க்கையை ஒழுக்கத்தோடையும் சரியான முறையிலையும் வாழணும். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிடிக்கலன்னா அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து உங்களுக்கு உகந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாழலாம். அதுதானே சரியான ஒரு விஷயம். அதை விட்டுட்டு இதுவும் வேணும் அதுவும் வேணும், ஒன்று கிடைச்சா ஒன்று ஃப்ரீ அப்படின்னா எப்படிங்க? ரெண்டு பேருமே பண்ணுறது கள்ளக்காதல் தான். ஆனால் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ம் அதாவது ஒருத்தவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, பேரை மட்டும்தானே சொல்கிறேன், வார்த்தையாக தானே சொல்கிறேன், இதுக்கே நீங்கள்லாம் துடிக்கிறீங்க, ஆனால் கூடவே இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்க. செயலாக இருந்தாலும் வார்த்தையாக இருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான். ம் ஒரே பேர் தான், கள்ளக்காதல் தான். புரியுதுங்களா? இன்னொன்று, நான் இன்னொரு அழுத்த திருத்தமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் இந்த சில கமெண்டர்ஸை சொல்கிறேன், வெக்க உணர்ச்சியே இல்லையா? உறவு முறை வச்சு கூப்பிட்றதுக்கு உங்களுக்கு வெக்க உணர்ச்சி வரல? தவறான ஒருத்தவங்களுக்கு புனிதமான உன்னதமான ஒரு உறவு முறையை வச்சு கூப்பிட்றோன்ற ஒரு அச்சம், ஒரு அசிங்கமாக உங்களுக்கு தோணலை? தோணலை? ஏங்க யோசிங்கங்க, ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு குடும்பத்தால் இப்படி இருக்க முடியுமான்னு. வலைத்தளத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வேஷமும் வலைத்தளத்துக்கு பின்னாடியும் ஒரு வேஷமும் போட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் வந்து இப்படி கதறி துடிச்சு பரிதாபம் காட்டி அள்ளி கொடுத்து, ஷோ உங்களெல்லாம் என்ன சொல்கிறது சொல்லுங்க, என்ன சொல்கிறது? ஏங்க இப்படி இருக்கீங்க? ஆ வாழ்க்கை ஃபுல்லாக ஓசிலேயே பண்ணிடலாம், ஆ இப்படி இப்படி காரணம் சொல்லலாம். என்ன ஒரு காணாம போன ஒரு கண்டென்ட் நடந்தது பாருங்க. அந்த காணாம போன கண்டென்ட்ல அப்போ தான் இன்டர்வியூ இதெல்லாம். இந்த காணாமல் போன கண்டென்ட் நடந்தது இல்லையா? அப்போ ஒரு பெண்மணி மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த வலைத்தளம் வேண்டாம் எனக்கு மன நிம்மதின்னு போகிறவங்க மறுநாளே வந்து ஷார்ட்ஸை சந்தோஷமாக போட்டுக்கிட்டு, வண்டியில் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு, இந்த மாதிரிலாம் வந்து மக்களுக்கு முன்னாடி எடுத்து காட்டுறாங்கன்னா அந்த சோகத்திலேயே உண்மைத்தன்மை இல்லைன்றது உங்களுக்கு புரியலையா? அது சோகமே இல்லைங்கிறதே உங்களுக்கு புரியலையா? நீங்கள் சொல்லுங்கள். ஒருத்தவங்க வந்து ஒரு நல்ல ஒருத்த ஒரு கேரக்டரை வந்து இப்படிப்பட்டவங்க தான் நிர்ணயிக்கிறது எது தெரியுமா? அவங்களோட நடத்தையும் அவங்களுடைய பேச்சும் தான், அவங்க உதிர்க்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தான். ஒருத்தவங்க வந்து தனக்கு ஆதரவு இல்லாமல் பேசுகிறவங்கள கொச்ச கொச்சையா, அதுவுமே வந்து காமமாக தான் பேசுவாங்க. அதாவது நான் சொல்ல விரும்பலை, ஓகேங்களா? ஒரு பெண்ணை வந்து எப்படிலாம் சொல்லக்கூடாதோ, ஒரு பெண் வந்து தன்னுடைய கருத்தை முன்ன வைக்கும்போது எப்படியெல்லாம் சொல்லக்கூடாதோ அப்படியெல்லாம் வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி கம்யூனிட்டி போஸ்ட் போடுறது. கேட்டால் என்ன அசிங்கப்படுத்த நினைக்கிறவங்களுக்கு தான் நான் போடுறேன், என்னை பற்றி பேசுகிறவங்களுக்கு தான் நான் போடுறேன் அப்படின்னா நீங்கள் வலைத்தளத்துக்கு முன்னாடி பேசவே வரக்கூடாது. ஏன்னா வலைத்தளத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசும்போது கருத்துக்கள் கண்டிப்பாக வேறுபடும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுய புத்தி இருக்குது. ஒவ்வொருத்தவங்க புத்தி கேட்டுன விஷயங்களை தான் வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் வந்து அவங்க கருத்துக்களாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? மக்கள் தான் நீங்கள் யாருங்கிறத ஜட்ஜ் பண்ணணும், உங்கள் பேச்சை வச்சும் உங்கள் நடத்தையை வச்சும். ஒரு பெண் வந்து இந்த வலைத்தளத்துக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு, அதாவது எந்த அளவுக்கு கேவலமாக அசிங்கமாக கொச்சையாக பேசவே கூடாதோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் இவங்க தான் வந்து அந்த கொச்சை வார்த்தைகளோடைய பள்ளிக்கூடம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அதுலேயே ஒருத்தவங்களோட கேரக்டர்லாம் உங்களுக்கு புரியாதா? என்னதான் ஒரு பெண் வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் தனியாக இருக்கேன், அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் வந்து படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நான் பட்ட கடந்து வந்த விஷயங்கள் எனக்கு தான் தெரியும். ஆமாம், அதாவது ஒரு பெண் கடந்து வர்ற விஷயம் வலி எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு இடத்துலையும் ஒரு கண்ணியத்தை காப்பாத்துறது தான் ஒரு பெண்ணுக்கு அழகு. அந்த இடத்துலையுமே தன்னுடைய சுயரூபத்தை வெளியே எடுத்து காட்டுறதே அவங்களுடைய பேச்சுக்கள் தான். இதை மக்களாகிய நீங்கள் என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. கொச்ச கொச்சையாக பேசுவாங்களாமா, அசிங்க அசிங்கமாக பேசுவாங்களாமா, ஆனால் அவங்க மேலே தான் நீங்கள்லாம் வந்து பரிதாபத்தையும் பாசத்தையும் போலித்தனத்தையும் நம்பி நீங்கள்லாம் வந்து ஏமாந்துட்டு இருக்கீங்க. நீங்களா வாலண்டியராக ஏமாறும்போது ஏமாத்துறவங்களுக்கு என்ன, ஸ்வீட்டு சாப்பிட்ட மாதிரி தானே. இது கூட அவங்களுக்கெல்லாம் புரியாது. என்ன மக்களே, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வலைத்தளத்தில் ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா பார்த்ததோட கண்ணை மூடிட்டு போய்கிட்டே இருங்க. இதுதான் உண்மை. பாவம், ஐயோயோ ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ கொடுமையா, ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ கொடுமையான்னு யோசிக்கிறதுக்கு முன்னால ஒரு பெண் இவ்வளோ கொடுமை செய்ய முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு பெண் நல்லவளா இருக்க முடியுமா? தொடர்ந்து ஒரே தவற தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தவங்க நல்லவங்களா எப்படி இருக்க முடியும்? தான் நல்லவ தான் நல்லவ தான் நல்லவன்னு சொல்றவங்க, ஊருக்கு ஊருக்கெல்லாம் உறவு முறை வச்சு பேசுறவங்க, தன்னுடைய குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்காகவும் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காகவும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? தன்னால அந்த குடும்பம் அசிங்கப்படும், தன்னால ஒரு குடும்பம் ஒரு பையனுக்கு வந்து ஒரு எதிர்காலம் முடக்கப்படும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கிற காலகட்டத்தில் வலைத்தளத்தில் உக்காந்துக்கிட்டு கொச்ச கொச்சையா அசிங்கமாக பேசிட்டு இருக்கிறவங்க எப்படி நல்லவங்களா இருக்க முடியும்ன்றதையும் கொஞ்சம் யோசிங்க. புரியுதுங்களா? ஒருத்தவங்க வந்து ஸ்க்ரீன் முன்னுக்கு உக்காண்டா போதும், என்ன சொன்னாலும் ஆமா சாமி போடுறது, புகழ்ந்து தள்ளுறது. ஆ? ஏ, யோசிக்க மாட்டீங்க, வளர்த்து விடுறீங்க. என்னங்க சொல்கிறது உங்களெல்லாம் புரியல எனக்கும். ஆனால் வந்தி ப்ரோ, உங்களுக்கு நான் ரொம்ப ஒரு பாராட்டு தான் சொல்லணும். அதாவது நீங்கள் கூட இருந்தப்ப உணராத சில விஷயங்களை இப்போ நீங்கள் தள்ளி நின்னாலும் உணர்ந்து அதை மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு உங்களுக்கு நான் உண்மையாகவே பாராட்டு தான் சொல்லணும். ஆனால் என்ன தெரியுமா தம்பி, இதில் வந்து எதுவுமே மாற போகிறதில்ல. ஏன்னா சம்மந்தப்பட்டவங்களுக்கும் அது எடுபடாது, அதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த கமெண்டர்ஸுக்கு கூட அது உரைக்காது. அப்படி தான் சொல்லணும். சரி மக்களே, நன்றி மக்களே.